மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் எல்லாருமே வெற்றியாளர்களாக மாற வாழ விரும்புகிறோம் இல்லையா? அப்படி வெற்றியாளர்களாக நாம் மாறுவதற்கு வாழ்வதற்கு இதோ மிக முக்கியமான ஒரு செய்தியை நார்மன் வின்சென்ட் பீல் என்ற ஒரு எழுத்தாளர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவர் கூறுகிறார், Discipline sets you free from the tyranny of laziness, of sloth, of harmful habits. Discipline restores your freedom of choice. நண்பர்களே, வாழ்விலே வெற்றி பெறுவ வெற்றியை அடைவதற்கும் அடைந்த வெற்றியிலே நிலைத்து வாழ்வதற்கும் இதோ இந்த இரண்டு காரியங்கள் மிக மிக முக்கியமானவை. ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும். ஒழுக்கம் நம் வாழ்க்கையிலே இருந்தால் நாம் எல்லாவற்றையும் திட்டமிட்டு செயல்படுவோம். அப்போது நம் வாழ்விலே சோம்பலாய் இருப்பதற்கு வாய்ப்பே இருக்காது. தீய பழக்கங்கள் நம்மிலே வந்து சேர்ந்து கொள்வதற்கு அங்கு நேரமும் வேலையும் வாய்ப்பும் இருக்காது. எனவேதான் அவர் கூறுகிறார், ஒழுக்கத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் எப்போதும் கடைபிடி. இதுவே உன்னை சோம்பலிலிருந்தும் தீய பழக்கங்களிலிருந்தும் விடுவித்து உன்னை வெற்றியாளனாக்கும். அப்படிப்பட்ட வெற்றியாளர்கள் ஆவதுதானே நம்முடைய விருப்பமும் ஆசையும். இதோ அதற்கான சிறந்த வழி. ஒழுக்கத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் எப்போதும் கடைபிடி. பல நேரங்களிலே ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு இது நமக்கு சற்று கசப்பாக இருக்கிறது, எல்லா நேரத்திலும் நாம் கட்டுப்பாடுகள் என்று. ஆனால் வளர வேண்டுமென்றால், வாழ வேண்டுமென்றால் ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு கட்டாயம் தேவை. எனவே நீங்கள் வெற்றியாளர்களாக வாழ வேண்டுமென்றால் எனது வாழ்விலே ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு இது எவ்வளவு இருக்கிறது, இவற்றுக்கு நான் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறேன் என்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் வெற்றியாளர்களாக வாழ்வீர்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.